வணக்கம். ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்றைய நிகழ்விலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. ருகுணுவுக்கு போனால் பால்பானி பருகாமல் வரலாமா என்பதும், கப்புராளை இறைச்சியை மட்டும் எடுக்காமல் குழம்பை மட்டும் எடுத்தானாம் என்பதும், அப்புகாமியிடம் குரக்கன் இருந்தால் அவன் மனைவியின் பல்லிழிப்பில் அது தெரியும் என்பதும் சிங்கள பழமொழிகளின் தமிழாக்கங்கள். இந்த மூன்று சிங்கள பழமொழிகளின் கலவையாகத்தான் ஸ்ரீலங்காவின் முதன்மை தலையாரியான ஏகேடிஆரின் நேற்றைய காட்சிகள் இருந்தன. ஏகேடிஆரின் நேற்றைய பயணத்தில் யாழ் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் மற்றும் வல்வெட்டித்துறை கூட்டம் ஆகியவற்றின் காட்சிகள் சற்று தூக்கலாகவே தெரிந்தன. இதுபோலவே ஏகேடிஆர் சென்ற இடங்களெல்லாம் அவருக்கு ஆராத்தி எடுப்பது, சந்தன பொட்டிடுவது போன்ற உபரி காட்சிகளும், ஐயர் முதல் இளையோர் வரை ஏகேடிஆருடன் செல்ஃபி எனப்படும் சுயபடம் எடுக்க முண்டியடித்த காட்சிகளும் தெரிந்தன. இன்றைக்கு சில வருடங்களுக்கு முன்னர் 93ஆம் ஆண்டு ஜனவரி 14 அன்று தமிழர் தாயகத்தில் நடைமுறை அரசை வைத்திருந்த விடுதலை புலிகள் தமது முகாம்களில் தைப்பொங்கலை கொண்டாடிய போது பல இடங்களில் பொங்கல் பானைகள் வெடித்து துர் அறிகுறிகள் வெளிப்பட்ட 2 நாட்களுக்கு பின்னர் கடல் வழியால் தாயகம் திரும்பும் போது விடுதலை புலிகளின் முக்கிய முகமான கேணல் கிட்டு ஆகிய சதாசிவம் பிள்ளை கிருஷ்ணகுமாரும் லெப்டினன்ட் கேணல் குட்டிச்சிறி உட்பட்ட சிலர் பயணித்த அகத் கப்பல் ஒரு துன்பியல் முடிவை எதிர்நோக்கிக் கொண்ட பின்னர் வல்வெட்டித்துறையில் சில காட்சிகள் தெரிந்தன. அன்று இந்தியா எடுத்த ஆபரேஷன் ஜபர்தஸ்த் கடல் நடவடிக்கையால் கிட்டுவும் அவரது தோழர்களும் பயணித்த அந்த கலம் முற்றுகையிடப்பட்டிருந்தது. விவேக், கிர்பன், பெரோஸ்காந்தி ஆகிய இந்திய கடற்படை கலங்கள் இந்திய கரையிலிருந்து தென்கிழக்காக 440 மைல் தொலைவில் உள்ள கடற்பரப்பிலும் இலங்கை கரையிலிருந்து 290 மைல் தெற்கிலும் உள்ள சர்வதேச கடற்பரப்பில் இந்த முற்றுகை இடம்பெற்றது. இந்திய படையினர் இந்த முற்றுகை செய்தபோது இந்திய கடற்படை தமது கப்பலில் ஏற முயற்சிகளை செய்தால் அதனை வெடிக்க வைப்போம் என கூறியது போலவே 3 நாட்கள் கழித்து அந்த பெரும் துன்பியல் சம்பவம் இடம்பெற்றது. இந்திய கடற்படையின் முற்றுகையில் கிட்டுவும் அவரது தோழர்களும் வங்க கடற்பரப்பில் மாவீரர்கள் ஆகிவிட்ட சம்பவத்தின் சோகம் தமிழர் தாயகத்தில் அன்று பலமாக கவிந்தது. அன்றைய நாட்களில் இந்த சோகத்துடன் வல்வெட்டித்துறை மண்ணில் தலைவர் பிரபாகரன் சோகம் மற்றும் சீற்றம் கொண்ட கலவையான முகத்துடன் கிட்டம்மா என விளிக்கப்படும் கிட்டுவின் அன்னையை கட்டியணைத்து சோகத்துடன் ஆறுதல் கூறிய காட்சியில் எடுக்கப்பட்ட நிழல் படங்கள் வரலாற்று பிரசித்தி பெற்றன.
அவ்வாறான வரலாற்று நிழல் படங்கள் வெளிவந்த அதே வடமராட்சி மண்ணிலிருந்து நேற்று ஏகேடிஆரும் நேற்று ஒரு தமிழ் அன்னையை கட்டியணைக்கும் படங்களும் வெளிவந்தன. இந்த படங்கள் வெளிவந்த பின்னர் இது தொடர்பான சமூக வலைத்தள எதிர்வினைகளும் கிளம்பியிருந்தன. வல்வெட்டித்துறையில் கடந்த பொங்கலுடன் இடம்பெற்ற பட்ட திருவிழாவில் ஏகேடிஆரின் உருவத்துடனும் தமிழக நடிகர் விஜயின் உருவத்துடனும் பிரமாண்டமான பட்டங்கள் பறக்க விடப்பட்ட நிலையில் அனுரவை மையப்படுத்திய இவ்வாறான நிழல் படங்கள் மற்றும் செய்திகள் வருவது பெரும் புதுமையான விடயமல்ல. ஏனெனில் இலங்கையில் இன்னும் 2 மாத காலத்தில் உள்ளூராட்சி தேர்தல் இடம்பெறக்கூடும் என பலமாக ஊகிக்கப்படும் நிலையில் இவ்வாறான காட்சிகளும் எதிர்பார்க்கக்கூடியனதான். இந்த உள்ளூராட்சி தேர்தல் களத்துக்குரிய ஒரு இலக்குடன் தான் ஏகேடிஆரின் யாழ்ப்பாண பயண நிகழ்ச்சி நிரல்களை நோக்கிக் கொள்ளவும் முடியும். கடந்த வருடம் இடம்பெற்ற பொது தேர்தலில் யாருமே எதிர்பார்க்காத வகையில் புதிசு கண்ணா புதிசு பாணியில் ஏகேடிஆரின் மாலி மாவ தேசிய மக்கள் சக்திக்கு வடக்கிலும் வாக்குகள் கிட்டி அதன் மூலமாக நாடாளுமன்ற உறுப்பினர்களும் உருவாகி கொண்டார்கள். இந்த பின்னணியில் எதிர்வரும் உள்ளூராட்சி சபை தேர்தலிலும் இவ்வாறான ஒரு சாதகமான நிலையை வடக்கில் ஏகேடிஆர் எதிர்பார்த்துக் கொள்கிறார் என்பதை அவரது யாழ் மாவட்ட அபிவிருத்தி கூட்டமும் வல்வெட்டித்துறை கூட்டமும் ஆதாரப்படுத்தியது. அவரது யாழ் மாவட்ட அபிவிருத்தி கூட்ட அதிர்வுகளும் வல்வெட்டித்துறையில் இடம்பெற்ற பொதுக்கூட்டத்தில் வெளிப்பட்ட உரையின் அதிர்வுகளும் ஆதாரப்படுத்தியுள்ளன. யாழ்ப்பாணத்தார் இனிமேல் தமக்குரிய கடவுச்சீட்டுகளை எடுக்க கொழும்புக்கு அல்லது வவனியாவுக்கு அலைக்கழிய வேண்டிய தேவையில்லாத வகையில் அவர்களுக்கு யாழ்ப்பாணத்தில் ஒரு கடவுச்சீட்டு பணியகத்தை வழங்கிக் கொள்வது, ஒவ்வொரு வருடத்தின் அக்டோபர் மாதத்தில் சகல இலங்கையரும் இன மத வேறுபாடு இன்றி கொண்டாடும் ஒரு தேசிய விழாவை அறிமுகப்படுத்திக் கொள்வது, வடக்கு மக்களுக்காக பரந்தன், மாங்குளம், காங்கேசன்துறை ஆகிய பகுதிகளில் 3 புதிய கைத்தொழில் பேட்டைகளை உருவாக்கிக் கொள்வது, யாழ்ப்பாணத்தாருக்கு பலனளித்துக் கொள்ளும் வகையில் வடக்கிலுள்ள ஜனாதிபதி மாளிகையை முழுமையாக விடுவித்துக் கொள்வது, ஸ்ரீலங்கா காவல்துறையில் காணப்படும் பதவி வெற்றிடங்களுக்கு தமிழ் பேசும் இளையோருக்கு அதிக வாய்ப்புகளை வழங்குவது, வடக்கின் கிராமங்களில் உள்ள வீதிகளை செப்பனிட 5 பில்லியன் ரூபாய் விசேட நிதியை எதிர்வரும் பாதீட்டில் ஒதுக்கிக் கொள்வது, இலங்கைக்கு வரும் சுற்றுலா பயணிகளை வடக்குக்கும் சென்று பார்த்து வாருங்கள் என்ற அடிப்படையில் திட்டங்களை போடுவது உட்பட அது இது என பல திட்டங்கள் ஏகேடிஆரால் கூறப்பட்டுள்ளன. அத்துடன் யாழ் மாவட்டத்தின் அபிவிருத்திக்கு வழங்கப்படும் நிதியை வடக்கிலுள்ள அதிகாரிகள் உரிய வகையில் செலவிடாமல் அதனை கொழும்புக்கு திருப்பி அனுப்பும் நிலைமை குறித்தும் அவர் ஒரு நுள்ளலை செய்திருந்தார். ஏகேடிஆரின் நேற்றைய யாழ்ப்பாண பயணத்தை கூட்டி கழித்து ஒரு பருமட்டான தோற்றப்பாட்டுக்குள் உள்ளடக்கி பார்த்தால் இலங்கையர்கள் என்ற கரையும் கூழ்பானைக்குள் தமிழர்களை நிச்சயமாக கரைத்து தமது அரசாங்கம் இலங்கையில் விரைவில் காட்சிப்படுத்தக்கூடிய ஒற்றையாட்சி அரசியல் அமைப்பை தமிழர்களின் தலைகளில் கட்டி அடிக்கும் வகையில் சில சாம பேத தான இலக்குகளுடன் ஏகேடிஆரின் நகர்வுகள் கிளம்புவதை நுட்பமாக நோக்கிக் கொள்ள முடியும். இலங்கை தீவில் ஸ்ரீலங்காவின் ஆட்சி அதிகார குழுவில், அதாவது கொழும்பு அதிகார மையத்தில் இதுவரை மேட்டுக்குடியான தலைவர்களே கோலோச்சிய நிலையில் இப்போதுதான் சாமானியர்களின் ஆட்சி பரிணமித்துள்ளதான நிச்சயமான கதைகளுடன் இந்த கரையும் கூழ்பானை தந்திரோபாயம் மிக நுட்பமாக நகர்த்தப்படுவதை அவதானிக்க முடிகிறது.
இதற்கிடையே நேற்றைய கூட்டத்தில் பிரசன்னப்பட்ட சுயேட்சை கிளாடியேட்டர் அர்ச்சுனாவும் கஜேந்திரன்களின் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி முன்னெடுக்கும் தையிட்டி விகாரை போராட்டங்களை முன்னிறுத்தி AKDR முன்னிலையில் சொல்லிய விடயங்கள் தமிழ் தேசிய முன்னணியின் ஆதரவாளர்களின் வயிற்றெரிச்சலையும் பெற்றுள்ளது. தையிட்டியில் கட்டப்பட்ட விகாரையை இனிமேல் ஒன்றும் செய்ய முடியாது, அதில் கைவைத்துக் கொள்ள முடியாது என்ற விடயத்தை செப்பிய கிளாடியேட்டர் அர்ச்சுனா, ஆகையால் இனிமேல் இந்த விடயத்தில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி அரசியல் செய்யாமல் ஒதுங்கிக் கொள்ள வேண்டும் எனவும், வேண்டுமானால் விகாரை கட்டப்பட்ட இடத்துக்கு அப்பால் உள்ள காணிகளை மக்களுக்கு பிரித்து வழங்கலாம் எனவும் அவர் அறிவுரை சொல்லிய கருத்தானது அவரே இப்போது அடிக்கடி தனது சமூக வலைத்தளங்களில் தனது தலைவராக சொல்லிக் கொள்ளும் மேதகு தலைவரின் கொள்கைகளை கடுமையாக உரசிக் கொள்வதும் அவரது தாயக இருப்பு சார்ந்த கொள்கைகளை மறுதளிப்பதும் வேறு விடயம். AKDR வல்வெட்டித்துறையில் ஒரு மூதாள தமிழ் பெண்மணியை கட்டியணைத்த விடயத்தை யாரோ ஒருவர் தேசிய தலைவர் கிட்டம்மாவை கட்டியணைத்த நிழற்படத்துடன் ஒப்பிட்டமை குறித்து சீறிக்கொள்ளும் கிளாடியேட்டர் இவ்வாறான அசிங்கங்களை எல்லாம் தனது கண்களால் பார்க்க தனது தலைவன் நேரில் இல்லையெனவும் தமிழர்களின் மூச்சுக்காற்றாய் வாழும் தனது தலைவன் ஒப்பில்லாதவன் நிகரற்றவன் எனவும் அர்ச்சுனாவின் சமூக வலைத்தள பதிவுகள் தொடர்கின்றன. ஆனால் அவர் அவ்வாறாக தமிழர்களின் தேசிய தலைவரை பெருமை கூறிக்கொண்டாலும் தையிட்டி விகாரை சட்டவிரோதமாக கட்டப்பட்டது என்ற விடயத்தில் முரண்நிலையான கருத்துக்களை சொல்வது அதே தலைவர் கொண்ட தாய்நிலம் குறித்த கொள்கைகளுக்கு முரணானது என சமூக வலைத்தள பதிவுகளில் கண்டுகொள்ள முடிந்தது. ஆக மொத்தம் இலங்கை தீவில் இன மத மொழி கடந்த ஒரு அரசியல் தலைவனாக தன்னை வெளிப்படுத்திக் கொள்ள தமிழர்களின் முற்றத்தில் நேற்று AKDR கடுமையாக முயற்சிகளை செய்தது அவரது உள்ளூராட்சி தேர்தல் இலக்கு செய்திகளுடன் வெறும் பின்னணியில் மக்களுக்கான அரசியல் தலைவர்கள் எவரும் அதிகமாக தோன்றிக் கொள்ளாத இலங்கை தீவில் தொடர்ந்தும் அரசியல்வாதிகளின் அதகலங்கள் தொடரத்தான் செய்கின்றன. இவ்வாறான அரசியல் நகர்வுகளுக்குள் நாளை இதே நேரம் தமிழர்களிடமிருந்து இறுதிவிடை பெற்று தீயில் சங்கமித்திருக்க கூடிய மாவை சேனாதிராஜாவின் உடலுக்கு இன்று காலையே அஞ்சலி செலுத்திய சுமந்திரனின் நகர்வுகளும் அடங்கிக் கொள்கின்றன. மாவை சேனாதிராஜா அண்மைய நாட்களில் கொண்டிருந்த கடுமையான மன உளைச்சலுக்கு சுமந்திரனும் அவரது செல்களும் தான் காரணம் பதியமிடப்பட்ட நிலையில் சுமந்திரனின் இன்றைய அரசியல் அஞ்சலிப்பு நடந்தது. இவை இலங்கையை மையப்படுத்திய விடயங்கள். அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் மெக்சிகோ, கனடா மற்றும் சீனா மீது அமெரிக்கா தொடுத்திருக்கும் வரி அதன் எதிர்வினைகள் ஆரம்பிக்கும் நாளென்று அமெரிக்க அரசு தலைவர் தேர்தல் பரப்புரையில் சொல்லியபடி தனது பதவியேற்பு பின்னர் அரசு தலைவர் ட்ரம்ப் மெக்சிகோ மற்றும் கனடா மீது 25% வரியும் சீனா மீது 10% வரியும் விதிக்கப்படும் என அறிவித்த நிலையில் இன்றைய பிப்ரவரி 1ஆம் தேதி முதல் அதன் நடைமுறை ஆரம்பிப்பதாக வெள்ளை மாளிகை அறிவித்துள்ளது. இதேபோல அமெரிக்காவுக்கு சாதகமாக ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளும் நடந்து கொள்ளாமல் விட்டால் அவற்றின் மீதும் எதிர்காலத்தில் வரி விதிப்பு இடம்பெறும் எனவும் ட்ரம்ப் புதிய எச்சரிக்கை விடுத்துள்ளார். கனடா மற்றும் மெக்சிகோ ஆகிய நாடுகள் மீது விதிக்கப்பட்ட வரிகள் அந்த நாடுகள் அமெரிக்காவுக்குள் நுழையும் சட்டவிரோத குடியேறிகளை கட்டுப்படுத்திய தவறியதன் எதிர்வினைகளில் ஒன்று எனவும் வெள்ளை மாளிகை கூறுகிறது. ட்ரம்ப் தனது தேர்தல் பரப்புரைகளின் போது அமெரிக்காவில் சீன பொருட்களுக்கு 60% வரி விதிக்கப்படும் என அறிவித்த போதிலும் இப்போது அந்த நிலைப்பாட்டை தணித்து சீனாவுக்கு விதிக்கப்பட வேண்டிய வரி வீதம் குறித்து ஆய்வுகளை செய்யுமாறு தனது நிர்வாகத்துக்கு உத்தரவை பிறப்பித்துள்ளார். இந்த நிலையில் அமெரிக்காவின் வரி விதிப்புக்கு பதிலடியாக கனடாவும் பதிலடி நகர்வை எடுக்கும் என கருதப்படுகின்றது. அமெரிக்காவிலிருந்து கனடாவுக்குள் இறக்குமதி செய்யப்படும் மதுபான வகைகள், எண்ணெய் வகைகள் மற்றும் தோடம்பழச்சாறு போன்ற அமெரிக்க உற்பத்தி பொருட்களுக்கு கனடாவும் பதிலடி வரியை விதிக்கும் என தெரிகின்றது. ஏனெனில் ட்ரம்பின் முதலாவது ஆட்சி காலத்தில் இவ்வாறான பதிலடி வரி விதிப்பு இடம்பெற்றது. புளோரிடாவில் தயாரிக்கப்படும் தோடம்பழச்சாற்றுக்கும் அமெரிக்காவின் விஸ்கி வகைகளுக்கும் அன்று வரி விதிக்கப்பட்டிருந்தது. ஆனால் இந்த வரி விதிப்பால் இரண்டு நாடுகளுமே பாதிப்படைந்ததால் ஒரு வருடம் கழித்து இரண்டு நாடுகளுமே தத்தமது வரி விதிப்புகளை நீக்க ஒப்புக்கொண்டிருந்தன. இப்போது டொனால்ட் ட்ரம்ப் மீண்டும் வரிகளை விதித்தால் உடனடியாக பதில் வரும் என்பதை கனடாவும் குறிப்பிடுகின்றது. ஆனால் அமெரிக்காவின் ஏற்றுமதிகளில் 17% கனடாவுக்கு செல்வதும் கனடாவின் ஏற்றுமதியில் 75% அதிகமானவை அமெரிக்காவுக்கும் செல்வதால் இந்த விடயத்தில் கனடாவுக்கு பொருளாதார பாதிப்பும் அமெரிக்க குடிமக்களுக்கு கனேடிய பொருட்களின் விலை உயர்வும் எதிர்வினைகளாக வரக்கூடும். சீனா, கனடா மற்றும் மெக்சிகோ ஆகியன அமெரிக்காவின் முன்னணி வணிக பங்காளிகளாக உள்ள நிலையில் கடந்த ஆண்டு அமெரிக்காவுக்குள் இறக்குமதி செய்யப்பட்ட பொருட்களில் இவை 40% பங்களிப்பை செய்வதால் ட்ரம்பின் வரி விதிப்பு காரணமாக அமெரிக்காவில் பொருட்களுக்குரிய விலைகள் உயரக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதற்கிடையே அமெரிக்க டாலருக்கு பதிலாக இன்னொரு புதிய நாணயத்தை உருவாக்க தலைப்படும் நாடுகள் மீது 100% வரி விதிக்கப்படும் என்றும் ட்ரம்ப் எச்சரித்துள்ளார். இந்தியா உட்பட்ட நாடுகள் ரஷ்யாவின் முன்னெடுப்பில் இந்தியாவும் பங்கெடுக்கும் பிரிக்ஸ் கூட்டமைப்பு தமக்காக புதியதொரு நாணயத்தை உருவாக்க முயலும் நிலையில் ட்ரம்பின் இந்த எச்சரிக்கை வந்துள்ளது. அடுத்து அமெரிக்காவில் வான் விபத்துக்கள் துன்பியலாக தொடரும் சம்பவங்கள் இடம்பெற்று வருகின்றன. அந்த வகையில் நேற்றிரவு பிலடெல்பியாவில் ஒரு குழந்தை நோயாளி மற்றும் அவரது அன்னை உட்பட்டவர்களுடன் பயணித்த இரட்டை இயந்திர தாரை விமானம் விபத்துக்குள்ளாகி அதில் பயணித்த அனைவரும் பலியானதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. 6 பேருடன் பயணித்த இந்த லியர் ஜெட் 55 ரக விமானம் பிலடெல்பியா விமான நிலையத்திலிருந்து புறப்பட்ட பின்னர் விபத்துக்குள்ளாகியதாகவும் இதில் விமானி, துணை விமானி, மருத்துவர், துணை மருத்துவ நிபுணர், குழந்தை நோயாளி மற்றும் அவரது தாயார் பலியாகியுள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கடந்த புதனன்று அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் பயணிகள் விமானத்துடன் மோதி ஆற்றுக்குள் வீழ்ந்த அமெரிக்காவின் ராணுவ பிளாக் ஹாக் ரக உலங்கு வானூர்தியின் கருப்பு பெட்டிகளும் அந்த உலங்கு வானூர்தியில் பயணித்த அமெரிக்க படையினரின் உடலங்களும் தற்போது மீட்கப்பட்டுள்ளன. இந்த விபத்தில் 2 வான்கலங்களிலும் பயணித்தவர்கள் ஒட்டுமொத்தமாக பலியாகிய நிலையில் இதுவரை மீட்கப்பட்ட 41 உடலங்களில் 28 உடலங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்படுகின்றது. இந்த விபத்தில் பலியானவர்களில் பனிச்சறுக்கு வீரர்கள் மற்றும் வீராங்கனைகள், அவர்களது பெற்றோர், பயிற்சியாளர்கள் உட்பட தமது அமைப்பைச் சேர்ந்த 14 பேர் பலியானதாக குறித்த பனிச்சறுக்கு விளையாட்டு அமைப்பு குறிப்பிட்டுள்ளது. இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.